மாலை முரசு இறை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த நவராத்திரியை பற்றி தான் இந்த பதிவில் பேச போகிறோம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய நவராத்திரியினுடைய நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லா பெண்களுக்குமே இந்த நவராத்திரி அப்படின்னாலே பட்டுப்புடவை கட்டுறது, நல்ல நகை போடுறது, மற்றவங்க வீட்டுக்கு போய் வெத்தலை பாக்கு வாங்குறது, இல்லை நம்ம வீட்டுக்கு மற்றவங்கள கூப்பிடுறது அப்படிங்கிறது. இது ஏன் ரொம்ப விசேஷமாக இந்த நவராத்திரியில், அதுவும் பெண்களுக்கு உண்டான ஒரு விழா அப்படின்னாலே நவராத்திரி தான். நலம் தரும் நவராத்திரி அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம். அண்ட் இந்த நவராத்திரியை பற்றின பதிவுகளும் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் நவராத்திரியில் ஏன் நம்ம சுமங்கலி பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி கன்னியா பிள்ளைங்களுக்கு, அதாவது 3 வயசுலேருந்து 9 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய கன்னியா குழந்தைங்க, இவங்களுக்கு என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவராத்திரிக்கு 2-3 புராண கதைகள் வந்து உண்டு. இப்போ நம்ம இருக்கக்கூடிய யுகம் வந்து பார்த்திங்கன்னா கலியுகம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இந்த யுகத்திற்கு முன்னாடி கிருஷ்ணாவதாரம் இருந்தது இல்லையா? ஸோ கிருஷ்ணாவதாரத்தில் தான் யார் பிறந்தா? துர்கா வந்து பிறந்தா. நம்ம வந்து பார்வதி தேவி உலகத்தை ஆளுகிறாள் அப்படின்னு சொன்னாலும் கூட நமக்கு துர்கா மாதா அப்படிங்கிற ஒரு தெய்வத்தை நம்ம வழிபட ஆரம்பித்தது வந்து கிருஷ்ண யுகத்தில், இதுக்கு முன்னாடி இருந்த கிருஷ்ணாவதாரத்தில் தான். ஸோ கிருஷ்ணாவதாரத்திற்கு முன்ன ராமாவதாரம் இருந்தது. ராமாவதாரத்துலேயும் நவராத்திரி எப்படி கொண்டாடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசரா அப்படின்னு கொண்டாடினாங்க. ஸோ இந்த தசரா ராமாவதாரத்தில் ஏன் கொண்டாட ஆரம்பித்தாங்கங்கும் பொழுது, இந்த மகாலய அமாவாசையிலிருந்து இந்த 10 நாட்கள், ஸோ 9 நாள் வந்து ராமர் வந்து ராவணனோட போரிட்டார். 10வது நாள் அவர் வெற்றி பெற்றதை தசரா, 10 அப்படின்னாலே தசம் அப்படிங்கிறது. ஸோ 10வது நாள் அந்த அவர் வந்து ஜெயிச்சிட்டார். ராவணனை வந்து வென்று சீதை, ராமர், லக்ஷ்மணர், ஹனுமன் எல்லாருமா அங்கே லங்கையிலேருந்து என்ன பண்ணுறாங்க, அயோத்திக்கு வராங்க. அயோத்திக்கு அவங்க வரக்கூடிய காலம் என்ன ஆச்சுன்னா 1 மாத காலம் ஆயிருக்கு. ஸோ புரட்டாசி இந்த மகாலய அமாவாசையில் அவர் ராவணனோட வதம் பண்ணி கரெக்டாக அவர் வந்து அயோத்திக்கு வரும்போது ஐப்பசி அமாவாசை, அதை நம்ம என்ன கொண்டாடுறோம், தீபாவளி அப்படின்னு கொண்டாடுறோம். ஸோ அயோத்தியில் தீபங்கள் எல்லாம் ஏற்றி ராமர் திரும்பி வந்துட்டார், அவர் பட்டாபிஷேகம் பண்ணிக்க போகிறார் அப்படிங்கிறத மக்கள் இனிப்பு வழங்கி புத்தாடை உடுத்தி தீபாவளியை கொண்டாடினாங்க. ஸோ தசராக்கும் தீபாவளிக்குமே எப்படி ஒரு கனெக்ஷன் இருக்குது பாருங்கள் ராமாவதாரத்தில். ஸோ இந்த நவராத்திரி, இந்த தசரா, இந்த பொம்மை வச்சு நம்ம பண்ணுறது, இது எல்லாமே வழக்கத்தில் சில மாற்றங்கள் வந்தது தான்.
அப்போ இந்த தசரா, இந்த நவராத்திரியில் பொம்மைகளை வச்சு நம்ம ஏன் கொண்டாடுறோம், இதுக்கான கதை என்ன, இல்லை இதற்கு பின்னாடி இருந்த ஒரு காரணம் என்ன அப்படின்னா, புராண கதைப்படி மகிஷாசுர மர்தினி வந்து வதம் பண்ணுறா பார்வதி தேவி. இவர் அந்த மகிஷன் அப்படிங்கிறவன் வந்து ஒரு அரக்கன். மகிஷன் அப்படின்னு சொன்னாலே எருமை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த அரக்கன் என்ன பண்ணுறான், எருமை ரூபத்தை எடுத்துக்கிறான். எடுத்துண்டு தேவர்களை போய் இம்சை பண்ணுறது, பூலோகத்தில் வந்து மனிதர்களை வந்து இம்சை பண்ணுறது, அப்புறம் அவன் வந்து மற்ற லோகத்திற்கு போய் அங்கே இருக்கிறவங்களை இம்சை பண்ணுறது, ரிஷிகளை இம்சை பண்ணுறது, காட்டுக்கு போய் தபஸ் பண்ணுற முனிவர்களை வந்து இம்சை பண்ணுறது, இப்படி எருமை ரூபத்தை எடுத்துட்டு அவன் பண்ண ஆரம்பித்தான். ஸோ மக்களால் அவனுடைய தொந்தரவை தாங்கவே முடியல. அதனால் தேவர்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க, மகாவிஷ்ணுவும் சிவபெருமான்ட்டையும் போய் முறையிட்டார்கள், இந்த மகிஷனை வந்து அழிக்கணும், நீங்கள் ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கன்னு. அப்போது பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேருமா சேர்ந்து இவனை ஒரு பெண் சக்தியால் மட்டுமே அழிக்க முடியும், இவனுக்கு இல்லைன்னா வேறு அழிவு கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது பார்வதி தேவியினுடைய நெற்றியிலிருந்து ஒரு ஒளி வந்து இந்த மகிஷாசுர மர்தினியை உருவாக்குகிறாள். அப்போ இந்த மகிஷாசுர மர்தினி, இந்த தேவியை அவள் உருவாக்கும் போது இவளை நம்ம வந்து சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்கிறோம். இவளை உருவாக்கும் பொழுது இவன் என்ன பண்ணுறான்னா, என்னால் தனியாக போய் போரிட முடியாது, அப்போ என் கூட எனக்கு பலத்திற்கு ஆள் வேணும் அப்படிங்கும் பொழுது சப்த கன்னிகளும் உருவாகிறாங்க. ஸோ மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட இருந்த சக்தி தான் வைஷ்ணவி, அப்புறம் முருகன்றிருந்து கௌமாரி, இந்திரன்றிருந்து இந்திராணி, பிரம்மாட்டிருந்து பிரம்மி, இப்படி 7 சப்த கன்னிகளும், வாராகி, வராகற்றிருந்து வாராகி வரா, இப்படி 7 பேருமாக சேர்ந்து இந்த மகிஷாசுர மர்தினிக்கு படைத்தலைவியாக அந்த வாராகியும் இந்த படை பலத்துடன் போய் மகிஷாசுர மர்தினி இந்த 9 நாட்களும் மகிஷாசுரனோட போரிடுறாங்க. அவனை வந்து அழிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ 9வது நாள் இரவு அவள் வந்து என்ன பண்ணுறா, மகிஷாசுரனை இன்றைக்கி வதம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து துரத்தின்னு போகிறாங்க. அப்போ சண்டை போடும்போது இந்த மகிஷாசுரன் என்ன பண்ணுறான்னா, பயங்கர கெட்டிக்காரன். ஸோ இந்த எருமை ரூபத்தில் போகிறான் தெரியுமா, இவன் என்ன பண்ணுறான், ஒரு வாழை மரமாக மாறி வாழை மரத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சுன்றான். ஸோ இதை கண்டுபிடித்த மகிஷாசுர மர்தினி நேராக போய் அந்த வாழை மரத்தை டமால்னு வெட்டிடுறாங்க. ஸோ நிறைய கோவில்களில் நீங்கள் பாருங்கள், இந்த நவராத்திரியின் 9வது நாள் மகிஷாசுர அந்த வதம் பண்ணும் பொழுது ஒரு வாழை மரத்தை வெட்டுற வழக்கம் கோவில்கள்லேயுமே இருக்கும். அதனால தான் நமக்கு கூட ஏதாவது ஒரு பரிகாரமாக வாழை மரத்தை வெட்டி கூட சில பரிகாரங்கள் வந்து ஜோதிடத்தில் கூட சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த 9வது நாள் அந்த வாழை மரத்தில் இருந்த மகிஷாசுரனை வதம் பண்ணி மகிஷாசுர மர்தினி வந்து விஜயதசமி 10வது நாள் இந்த வெற்றியை வந்து கொண்டாடுறாங்க. மகிஷாசுரன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தான் இந்த நவராத்திரியினுடைய கதை வந்து சொல்லப்படுகிறது. இன்னொரு கதை, சரி இதெல்லாம் கரெக்டு, மகிஷாசுரன் எல்லாம் வதம் பண்ணுறாங்கன்னு, பொம்மைகளை ஏன் வைக்கிறோம்? அதுவும் மண் பொம்மை கண்டிப்பாக வைக்கணும், மண் பொம்மையில் தான் நம்ம கொலு வைக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. மண் பொம்மை வந்த காரணம் என்ன, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜா வந்து இருந்தார். அந்த ராஜா வந்து ரொம்ப பயங்கரமான காளி பக்தர். அவர் வந்து தன்னுடைய ராஜ்யமெல்லாம் இழந்துட்டார். எல்லா பக்கத்து அண்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய மன்னர்கள், சிறு மன்னர்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, குறுநில மன்னர்கள், அவங்க எல்லாருமே இவரை வந்து சண்டை போட்டு வீழ்த்தி இவர் தோற்று போய்டுறார். ஸோ இவருடைய மற்ற நிறைய கிராமங்கள், குறுநில மன்னர் எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஒன்றுமே இல்லாமல் வந்து உட்கார்றார். அப்போ அவர் பூஜை பண்ண காளியை பார்த்து கேட்குறார், நான் இவ்வளோலாம் நான் உன்னை பூஜை பண்ணேன், நான் உன்கிட்ட எவ்வளோ உண்மையாக இருந்தேன், கடைசியில் இன்றைக்கி எனக்கு ஒன்றுமே இல்லை, என் ராஜ்யம் இல்லை, என் மக்கள் இல்லை, ஒன்றுமே இல்லை, இந்த ஆயுதங்கள் மட்டும் இருக்குன்னு சொல்லி இந்த ஆயுதங்களை எல்லாம் வச்சு மாகாளிகிட்ட பூஜை பண்ணுறார். அப்போ அந்த வழியாக வந்து அவருடைய குலகுரு வர்றார். என்ன ராஜா உட்காந்துட்டு இப்படி தனியாக புலம்புறாரு அப்படின்னு கேட்கும்பொழுது, இந்த மாதிரி சுவாமி நான் இப்படி தனியாக இருக்கேனேன்னு அழறார். அப்போது குலகுரு சொல்கிறார், இந்த ஊர் நதி ஓடுறது இல்லையா, அந்த நதி பக்கத்தில் இருக்கக்கூடிய மண்ணை எடு, அந்த அதோட களிமண்ணை சேர்த்துக்கோ, இந்த காளி ரூபத்தை உருவாக்கு, அந்த காளிக்கு நான் உயிர் கொடுக்குறேன். இப்போ மகாலய அமாவாசை வருது இல்லையா, அமாவாசை அன்னைக்கு நீ போய் மண் எடுத்து பண்ணு, 9 நாட்கள் அந்த காளிக்கு நீ பூஜை பண்ணு, காளி உனக்கு பதில் சொல்வான்னு சொல்லிட்டு குரு போயிடுறார். மகாலய அமாவாசையும் வருது. அமாவாசை அன்னைக்கு ராஜா போகிறார். இந்த காளியெல்லாம் மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு வேண்டிட்டு போய் அந்த நதி நீரை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து ஒரு அழகான அம்மன் விக்கிரகம் அவர் பண்ணுறார், காளி ரூபம் பண்ணுறார். அந்த காளியை கொண்டாந்து வச்சு அவருடைய ஆயுதங்களையெல்லாம் வச்சு ஒவ்வொரு நாளும் பூஜை பண்ணுறார். காளி பேசுவா பேசுவான்னு பார்க்குறார். காளி பேசவே இல்லை. 9வது நாள் தான் காளி வந்து என்ன வரம் வேண்டும் கேளு, நீ வந்து உண்மையாக பூஜை பண்ண என்ன சொல்லு அப்படின்னு சொல்லும் பொழுது, எனக்கு நான் இழந்த ராஜ்யம் திரும்ப வரணும், என்னுடைய மக்கள் எனக்கு வேண்டும் அப்படின்னு அவர் கேட்டாராம். உடனே காளி வந்து அந்த ஆயுதங்களை எல்லாம் எடுத்து கொடுத்து தானே கூட வந்து அவங்களுக்கு படை வீரர்களையும் கொடுத்து அவர் இழந்த எல்லா நாட்டையும் திரும்ப பெற்று கொடுத்தாளாம் காளி. அப்போது ராஜா சொல்கிறார், ஒவ்வொரு இந்த மகாலய அமாவாசைக்கும் நான் என் மக்கள்கிட்ட உன்னை நினைவு கூர்ந்துக்கு வர்றதுக்காக உன்னை நான் வந்து பொம்மையாக இந்த மண்ணை எடுத்து பிடிச்சி வச்சு நான் 9 நாளும் உன்னை பூஜை பண்ணுறேன், 10வது நாள் இதை விஜயதசமியாக நான் கொண்டாடுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ ஆயுதங்கள் எல்லாம் வைத்து பூஜை பண்ணுறது இந்த ராஜா மூலமாகத்தான் அந்த வழக்கம் நமக்கு வந்தது. ஸோ நாம் என்ன தொழில் பண்ணுறோமோ நாட்டு மக்களுக்கும் அவர் சொல்கிறார், நீங்கள் என்ன தொழில் வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் இந்த விஜயதசமி அன்னைக்கு உங்களுடைய நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஆயுதங்களை எல்லாம் வைத்து ஆயுத பூஜையாக நம்ம கொண்டாடணும் அப்படின்னு ராஜா சொன்னாராம். ஸோ அந்த காலத்துலேருந்து நம்ம மக்கள் களிமண்ணை எடுத்து பொம்மை செய்து கண்டிப்பாக அது வந்து பொம்மை நம்ம படிக்கட்டுலாம் வச்சு வர வழக்கம் வந்தது. பின்னர் காலம் மாற மாற நம்ம வந்து அதுக்குன்னு ஒரு படிகளை உருவாக்கினோம். இந்தந்த படிகளில் இதை இதை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் வந்தது. ஒவ்வொரு நவராத்திரிக்கும் ஒரு புது பொம்மை வாங்கி வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் வந்தது. ஸோ இது எல்லாமே நம்ம வழக்கத்தில் பின்னாடி கொண்டு வந்தோம். ஆனால் மூல காரணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எங்கே உருவானது அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த உருவான கதையை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ நவராத்திரியில் வந்து நாம் எப்படி வேணாலும் நம்ம தேவியை வந்து வழிபாடு செய்யலாம். ஆனால் அம்பாளை இந்த 9 நாட்களும் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டிற்கு சுமங்கலி பெண்களை கூப்பிட வேண்டும். 3 வயதிலிருந்து 9 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை கூப்பிட வேண்டும். இவங்கெல்லாம் எத்தனை பேர் உங்கள் வீட்டுக்கு வராங்களோ அத்தனை உங்களுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கூப்பிடாமையே யாராவது வந்தாலும் கூட நீங்கள் கொலு வைக்காட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து எதுவும் பூஜை பண்ணாட்டாலும் பரவாயில்ல, மஞ்சள் குங்குமம் கொடுத்து இந்த நவராத்திரியில் சுமங்கலி பெண்களுக்கு ஏதாவது ஒரு தாம்பூலம், வெத்தலை பாக்கு பழம் வச்சு பூ வச்சு கொடுத்தாலே போதும். கிஃப்ட்டு கண்டிப்பாக கொடுக்கணும்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம உடுத்தக்கூடிய இந்த ரவிக்க பிட்டு நூல் அப்படின்னு சொல்லுவாங்க, நூல் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. எதுக்காக நம்ம வந்து நம்ம உடுத்துகிற அந்த நூலை நம்ம வச்சு கொடுக்குறோன்னா ஆயுள் விருத்தி ஆகும், கொடுக்குறவங்களுக்கும் நல்லாயிருக்கும், வாங்கிக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் நூல் கொடுக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. நூல்னா என்ன? புடவை கொடுக்கலாம், ரவிக்க கொடுக்கலாம். அதனால் கண்டிப்பாக நாம் அணியக்கூடிய ஏதாவது வஸ்திரங்கள் வைத்து அந்த சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பது தான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எவர் சில்வர் டப்பா, பிளாஸ்டிக் டப்பா இதெல்லாம் நம்ம ஆக்சுவலாக கொடுக்கவே கூடாது. இதுக்கு நீங்கள் கொடுக்காமையே இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக அதை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நெய்வேத்தியங்கள் சுண்டல் பண்ணுங்கள், அது ஏதாவது ஒரு தொன்னையில் கொடுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். ஆனால் வெத்தலை பாக்கில் நீங்கள் தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக மங்கள பொருட்கள் இருக்கணும். வெத்தலை பாக்கு, மஞ்சள், நெத்திக்கிடுற குங்குமம், அதே மாதிரி மருதாணி, வளையல், மஞ்சள் கயிறு, மட்டை தேங்காய், இது எல்லாம் கண்டிப்பாக இருக்கலாம். ஆனால் இதன் கூட சேர்ந்து வசதி இருக்கிறவங்க புடவை வச்சு கொடுக்கலாம். ரொம்ப எனக்கு இவ்வளோ தான் எனக்கு முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க போட்டுக்கிற ஒரு ரவிக்கை துணியை வச்சு கொடுங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா தான் நவராத்திரியில் நீங்கள் வெத்தலை பாக்கு கொடுத்ததற்கான பலன் கிடைக்கும். இல்லைன்னா என்ன ஒரு ஆடம்பரத்திற்காகவோ இல்லை ஃபேஷனுக்காகவோ நம்ம நவராத்திரி கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பாரம்பரியம் என்ன, நம்மளுடைய தாத்பரியம் என்ன, நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ இதை நம்ம முறையாக செய்தாலே நவராத்திரி வந்து நம்ம கொண்டாடின திருப்தி வந்து இருக்கும். இந்த பதிவில் நான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நவராத்திரியினுடைய கொண்டாட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு செலிப்ரேஷனோ இல்லை வந்து நம்மளுடைய ஆடம்பரத்திற்கோ கிடையவே கிடையாது. தெய்வத்திற்கு நம்ம வீட்டில் உட்காந்து செய்கிறது தான். ஸோ அம்பாள் உங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சில விதிமுறைகளையும் நம்ம கடைப்பிடிக்க தான் வேண்டும். இந்த விதிமுறைகளையெல்லாம் கடைப்பிடித்து இந்த நவராத்திரியில் சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கறதும் நீங்கள் மற்றவர்கள் வீட்டுக்கு போய் தாம்பூலம் பெறுவதும் தான் முக்கியமான ஒன்று. எத்தனை இடத்திற்கு போக முடியுமோ போங்க. நிறைய மனிதர்களை நம்ம சந்திக்கலாம், எத்தனை உறவுகளை நாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி கன்னியா குழந்தைங்களுக்கும் வீட்டில் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு வஸ்திரதானம் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் எத்தனையோ கன்னியா குழந்தைங்க இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்க தெய்வமாக நம்ம குடும்பத்திற்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுனால தான் இந்த 9 நாட்களும் அவ்வளோ ஒரு முக்கியமான நாட்களாக சொல்லப்படுகிறது. கன்னிராசியில் சந்திர பகவான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கரெக்டாக ட்ராவல் பண்ணி மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கிறச்சே இந்த நவராத்திரி வந்து முடியறது. ஸோ இந்த ட்ராவல் ஆஃப் மூன், இந்த சந்திரனினுடைய பாதை சூரியன்லேருந்து ஆரம்பித்து போகிறார் இல்லையா, இது ஒவ்வொரு கட்டத்துலேயும் இருக்கும் பொழுது ஒவ்வொரு விதமான பலனை நாம் வந்து தெய்வத்தின் மூலமாக அனுபவிக்கிறோம். அதனால் நவராத்திரியில் சந்திரன் உத்திர நட்சத்திரத்தில் ஆரம்பித்து திருவோண நட்சத்திரத்தில் முடிக்கிறார். இந்த திருவோண நட்சத்திரத்தில் முடிக்கும் பொழுது நமக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கும். சூரியனினுடைய நட்சத்திரத்தில் ஆரம்பித்து சந்திரனினுடைய நட்சத்திரத்தில் முடியுது. அதனால தான் நவராத்திரி ரொம்ப விசேஷமாக கொண்டாடுகிறோம். இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து அவங்க கொலு படி வைக்கிறதோ இல்லை கொலு பொம்மை வைக்கிறதோ இல்லை அவங்களுக்கு வந்து அதற்கான வசதியும் இல்லாமல் இருக்கலாம். இவங்க எப்படி நவராத்திரி கொண்டாடுறது அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்கும் இருக்கும் இல்லையா? நீங்கள் வீட்டில் டெய்லி விளக்கேற்றுறீங்கல்ல, அந்த விளக்குலேயே அம்பாளை வந்து ஆவாகனம் பண்ணிக்கோங்க. குத்து விளக்கு இல்லாத வீடுகளே இருக்காது. ஸோ நீங்கள் தனியாக இந்த நவராத்திரியில் தெய்வத்திற்கு பூஜை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா குத்து விளக்கு பூஜை பண்ணுங்கள், அதுவே அம்பாள் தான். ஏன்னா குத்து விளக்கு வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன். ஸோ அதே மாதிரி தான் நமக்கு துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இதனுடைய சுரூபம் குத்து விளக்கில் இருக்கிறதுனால குத்து விளக்கு பூஜை பண்ணுறதே நீங்கள் வந்து இந்த லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறது, லலிதா திரிசதி படிக்கிறது, தேவி மகாத்மியம் படிக்கிறது, இது எல்லாமே குத்து விளக்கை ஏற்றி வச்சு அதற்கான மலர்களை தூவி அர்ச்சனை செய்து ஒரு நல்ல நெய்வேத்தியம் வச்சிங்க அப்படின்னு சொன்னாலே நவராத்திரியில் நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கான பலன் முழுமையாக கிடைக்கும். கொலு பொம்மை வச்சு தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. குத்து விளக்கு ஏற்றி பண்ணாலே முழுமையான பலன் வரும். என்ன நேயர்களே, இவ்வளோ நேரம் இந்த பதிவில் வந்து நிறைய தெரியாத விஷயத்தை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. அதனால் கண்டிப்பாக இந்த பதிவை வந்து நீங்கள் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். நம்மளுடைய இறை இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.